இந்து மதம்ங்கிறது மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, செடி கொடி இதை மாதிரி நாரைக்கு முக்தி கொடுத்தது இருக்குது, சிலந்திக்கு முக்தி கொடுத்தது இருக்குது, திருவெறும்பூரில் எறும்புக்கு முக்தி கொடுத்த இடம் இருக்குது, ஈங்கோல் மலையில் ஈக்கு முக்தி கொடுத்த இடம் இருக்குது, குரங்கணில் முட்டம்ங்கிறது குரங்கு, அணில், காகம் எல்லாத்துக்குமே முக்தி கொடுத்த இடங்கள் இருக்கின்றன. அப்போ இந்து மதம்ங்கிறது மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, பயிரினங்கள், உயிரினங்கள், விலங்குகள் எல்லோருக்குமே முக்தி தரக்கூடியது. அப்படி அருளாற்றல் பெற்றது தான் வேப்ப மரத்துக்கு அருளாற்றல் இருக்குது, அரச மரத்துக்கு அருளாற்றல் இருக்குதுன்னா இது எல்லாமே அந்த அருள் ஆற்றல் உயிரினங்களுக்கும் பயிரினங்களுக்கும் தாவரங்களுக்கும் விலங்குகளுக்குமே ஆற்றலை கொடுத்து வழங்குறது தான் நம்மளது இந்து மதம், இந்து மத கடவுளர்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அழகர் ஆற்றில் இறங்குறதையோ மீனாட்சி திருவக்கல்யாணத்தை கொண்டாடுவதோ தவறுன்னு நம்ம சொல்ல முடியுமான்னா அப்படி சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது, சொல்லவும் தேவையில்லை. மீனாட்சி திருமணம் நடந்தது, உண்மையிலே நடந்தது தான். அந்த மீனாட்சி திருமணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்க்கலாம், அழகர் ஆற்றில் இறங்குறது வரல, வந்தார், தாமதமாயிட்டார், போயிட்டார். ஆனால் மீனாட்சி திரு கல்யாணம் படங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, மீனாட்சி திருக்கல்யாண கோலத்திலேயே அந்த மீனாட்சி அம்மன் திருக்கோயிலே இது இருக்குது, அதுக்கு சிலை இருக்கிறது. அதாவது அந்த மீனாட்சியை பார்த்தீங்கன்னா அழகாக அவ்வளோ வெட்கப்பட்டு கல் சிலையில் அந்த மீனாட்சி அம்மன் வெட்கப்படுறதை கூட அவ்வளோ அழகாக வடித்திருப்பார்கள். அந்த மீனாட்சி அம்மனும் சுந்தரேச பெருமான் கை கோர்த்து இருக்கும்போது திருமால் தான் இருந்து அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். இந்த மூன்று பேரும் இருக்கக்கூடிய சிலை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் இருக்குது. அப்போ அண்ணன் வந்தார், அழகத்தில் ஆற்றுலே இப்போ பாதியிலே திரும்பி போயிட்டார்னா இந்த திருமால் யார்? இந்த திருமால் எதுக்காக வந்தார்? அவர் தானே அண்ணன் தானே வந்து திருமணத்தை நடத்துறதுக்கு தானே வர்றாரு. அப்போ இந்த திருமால் ஏன் வந்தார்? அப்போ இந்த திருமாலுக்கு தெரியுமா அவர் பாதியிலே போயிடுவாருன்ட்டு? இப்படியெல்லாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் அப்போ அழகர் ஆற்றுல இறங்குறத விழாவாக கொண்டாடக்கூடாதா? கொண்டாட வேண்டும். அது ஒன்றும் அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது. திருவிழாங்கிறது எதுக்காக கொண்டாடுகிறோம்? ஒரு வரலாற்று நிகழ்வை ஒட்டி மக்கள் அனைவரும் ஒன்று கூடி கேளிக்கைக்கு கேளிக்கை, வணங்குதலுக்கு வணங்குதல், அருள் பெறுவதற்கு அருள் பெறுவதல், இப்படி எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து ஒன்று கூடி மக்கள் அனைவரும் செய்து ஒரு கூட்டு வழிபாடு நடக்கிறது தான் நம்ம இந்து மதத்தில் திருவிழா. அப்போ அந்த திருவிழாக்கள் எல்லாரும் பயன்மிக்கவை, உலகியலாகவும் பயன்மிக்கவை, அருளியலாகவும் பயன்மிக்கவை. அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழாவை நம்ம கொண்டாடத்தான் வேண்டும். ஆனால் காரணம் என்னங்கிறத புரியணும். மண்டூக முனிவருக்கு தவளையாக இருந்த நற்றவத்தான்கிற முனிவருக்கு அருள் புரிவதற்காக, அவருக்கு நற்பேறு கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்ட இறங்குறாரு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒன்று. ரெண்டாவது, இப்போவே பார்த்தீங்கன்னா அழகர் யாற்றில் இறங்குறது நமக்கு madurai யில் மட்டும்தான் இறங்குறாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே மானாமதுரையில் இதே திருவிழா இருக்கிறது, அழகர் ஆற்றில் இறங்குறது இருக்கிறது, சோழவந்தானில் இருக்கிறது, பரமக்குடியில் கூட இருக்கிறது. இப்படி பல இடங்கள்லேயும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்போ தேனூரில் மட்டும்தான் நடக்கணுங்கிறது இல்லை, இங்கேயும் madurai யிலையும் நடக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லை. அது மண்டுக முனிவருக்குங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த அறிவியலுக்கு அறிவியலும் ஆயிரும், பகுத்தறிவுக்கு பகுத்தறிவு ஆகிறோம், வரலாற்றுக்கு வரலாறு ஆயிரும். திருவிழாக்களின் நன்மைகளும் பயன்களும் உலகியலாகவும் அறிவியலாகவும் கிடைத்துவிடும். அப்போ திருவிழா கொண்டாட வேண்டும், காரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும், ஏன் இதை மாற்றினார்கள் அப்படிங்கிறதை புரியணும். இப்போ திருமலை நாயக்கர் திட்டம் போட்டு தான் மாற்றியிருக்கிறார். என்ன சொல்கிறாங்கன்னா, திருமலை நாயக்கர் ஏன் மாற்றினார்னா, அந்த சமய ஒற்றுமை வர வேண்டும், அதற்காக மாற்றினார் அப்படிங்கிறாங்க. நல்லா பாருங்க, அழகரை அங்கேருந்து கூப்பிட்டு வந்து இங்கே கூப்பிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் வர வச்சு அவரை வச்சு அவர் தலைமையில் திருமணம் நடந்து அவருக்கு விருந்தெல்லாம் உபசரித்து இங்கேருந்து மீனாட்சி அம்மன் சுந்தரேச பெருமான் வந்து அவர்களுக்கு மரியாதையெல்லாம் செஞ்சு பல பொருட்களோடு பரிசு பொருட்களோடு திருப்பி அனுப்பிச்சா ரெண்டு மத வைணவமும் சைவமும் கூடும். அவர் அங்கேருந்து அழகப்பெருமான் வாராரு. வரும்போது அவரை விட்டு விட்டு இங்கே திருமணம் நடக்குதுன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை வருமா, ரெண்டு பேருக்குள்ள கருத்து முரண்பாடு வருமா? யோசித்து பாருங்க. அவர் மதிக்காம திருமணம் நடந்தது, அவர் கோவிச்சிட்டு போறாரு. இப்படியெல்லாம் இருக்கிறது சமய ஒற்றுமை வலியுறுத்துவா, அந்த வைணவம் சைவத்துக்கு உண்டான ஒற்றுமையை வலியுறுத்துவா, இல்லை அதை பாழ்படுத்துவான்னு நீங்கள் யோசிக்க. அழகப்பெருமான் அங்கே கூட்டு வர மண்டுக முனிவர் வர்றாரு. மண்டுக முனிவருக்கு அருள் புரிஞ்ச உடனே இங்கே கூட்டு வந்து திருமணத்துக்கு நடத்தி வச்சு அவருக்கு பரிசு பொருட்களோடு அனுப்பிச்சு வச்சோன்னா அப்போ அது சிறப்பு, அது ஒற்றுமை. மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள இருப்பார் அழகர், இத்தனை நாள் இருப்பார் ஐயா அப்படின்ட்டு சொன்னோன்னா அது ஒற்றுமை. இப்போ இது ஒற்றுமையை சிலைக்கிறதா இல்லை ஒற்றுமையை உருவாக்குறதான்னு நீங்கள் யோசிக்கணும். அப்போ தேவையில்லாமல் ஒரு புனையப்பட்ட கதை, அந்த புனையப்பட்ட கதையும் பேசுறது ஒற்றுமைன்னு சொல்லுவாங்களே தவிர உண்மையிலே ஒற்றுமையை வலியுறுத்துகிறதான்னு நம்ம பார்க்கணும். இதை பார்த்துக்கிட்டுங்க. அடுத்தது இன்னொன்று, அந்த இவர் போகிற வழியில் துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போவார். இங்கேருந்து அழகர் திருப்பி போகும்போது துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போயிடுவார். வீட்டுக்கு போகிறதுனால அங்கே திருமாலிருஞ்சோலை கோயிலுக்கு போன பிறகு கூட அம்மன் கதையை அடைச்சிக்கிடும். உடனே இங்கே அவரை உள்ள கருவறைக்கு அனுமதிக்காது. நம்ம அழகப்பெருமான் கொஞ்சம் சிறிது நாட்கள் அந்த வசந்த மண்டபத்திலே வெளியே தான் இருப்பார். அதற்கு பிறகுதான் அம்மன் கோபம் தணிஞ்சு அழைத்து கொண்டு போவார்கள். இது இப்படி ஒரு வரலாறும் நிகழ்வும் இருக்கிறது. இப்பவும் ஒவ்வொரு வருடமும் துலுக்கநாச்சியார் வீட்டுக்கு போகிறதும், அங்கே அம்மன் நேராக போன உடனே கோயிலுக்கு போன உடனே கருவறைக்கு போகாமல் உற்சவர் அவருடைய இடத்திற்கு கொண்டு போகாமல் அவரை இங்கே வச்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து தான் உள்ளே கொண்டு போகிறது இன்றைக்கும் இருக்கிற நிகழ்வு. இது இங்கே சிந்திச்சு பாருங்க. மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடந்தது முதல் யுகம், பல லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால். இஸ்லாமிய மதம் தோன்றதும் இஸ்லாமியர்கள் இந்தியாவிற்கு வந்ததும் ரொம்ப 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 பிற்காலத்தில் வந்தது. அப்போ ரெண்டும் லட்சக்கணக்கான வருடங்கள் வேறுபாடு இருக்கிறது. அப்போ இது எந்த புனையப்பட்ட கதையானா, இது புனையப்பட்ட கதை இல்லை. இது எதனால் நடந்ததுன்னா, இஸ்லாமியர்கள் படையெடுப்பு இருக்கிறது, madurai வரைக்குமே அந்த படையெடுப்பு வந்திருக்கிறது. அப்போ madurai க்கு வரைக்கும் வரும்பொழுது என்ன செய்கிறாங்க அவங்க, இஸ்லாமியர்கள் வந்து பல திருக்கோயில்களை அழிக்கிறார்கள், பல கோயில் சிலைகளை எல்லாம் உடைத்து போடுகிறார்கள். அப்படி உடைக்கி போகும்போது அப்போதான் இஸ்லாமியர்களாக மாறினவங்க அவங்க என்ன, போன மாதம் 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்துக்களாக இருந்து அந்த சிலைகளை எல்லாம் பாதுகாத்தவர்கள், அந்த சிலையை வழிபாட்டு கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு கால சூழ்நிலையில இஸ்லாமியர்களாக மாறிவிட்டார்கள். அவங்க என்ன செய்கிறாங்க, பல இடங்கள்ல இந்த சிலையை தங்கள் வீட்டில் கொண்டு போய் பத்திரமாக பாதுகாத்து வைத்து விட்டார்கள். ஏன்னா இங்கே இவர்கள் இஸ்லாமியர்களாக மாறிவிட்டவர்கள். இப்படி இஸ்லாமியர்களாக மாறிவிட்டவர்கள் வீட்டில் யாரும் சோதனை பண்ண போறதில்லை. இந்த சிலையை கொண்டு போய் வச்சா பல கோயில்கள்ல இருந்து சிலையை காப்பாற்றி கொடுத்து அவர்கள் அந்த வீட்டில் வட்டதுமல்ல மட்டுமல்லாமல் அந்த பெண்கள் எல்லாம் அதற்கு தினமும் பூசை முறைகளை செய்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட காலம் 6 மாதம், சில இடங்கள்லாம் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு மேலே இந்த மாதிரி வீடுகளில் இருந்திருக்குது. அதற்கு பிறகு கோயிலில் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியின் அடிப்படையில் தான் துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போகிறதும், அந்த கோயிலுக்கு போன உடனே கோயிலில் இருக்கிறவங்க உடனே எடுக்கலை. ஏன்னா வெளியில் இருந்துட்டு வந்திருக்கிறாரே, ஒரு கோயிலில் இருந்துட்டு வந்து இருந்த உற்சவர் சிலை வந்து அங்கே வேற ஒரு வீட்டில் தனிப்பட்டவர்களோட வீட்டில் போய் இருக்குதே அப்படிங்கிறதுக்காக கோயிலில் வச்சு வெளியே வச்சிருந்துட்டு திருப்பி கொண்டு போய் அந்த உற்சவரை உரிய இடத்துல வச்சிருக்கிறாங்க. அப்போ இதுவும் இஸ்லாமியர்களாக மாறினாலும் அவர்களுக்கு இந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்துக்களாக தான் இருக்காங்க. அந்த கடவுளர் பேரில் இருக்கிற பற்றும் பாசமும் தொடர்ந்து இருந்திருக்கிறது. அவர்கள் அந்த சிலை, கடவுள் சிலையை வந்து பாதுகாத்து வைத்திருந்து உரிய பூசைகளை செய்து திருப்பி கொடுத்துருக்குறாங்கிறதும் நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது. இப்போ இந்த திருமலை நாயக்கர் காலத்தில் இந்த ஒன்று மட்டும்தான் நடந்துச்சுன்னா நிறைய கோயில்களில் சமக்கிருதம் புகுந்தது இந்த திருமலை நாயக்கர் காலத்தில் தான். அதே மாதிரி அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, பழனியில் இப்பவும் பார்க்கலாம். பழனியில் மேலே இருக்கிற தண்டாயுதபாணியும் கீழே இருக்கிற திருஆவினன்குடியிலையும் முதல்ல பண்டாரங்கள் எனப்படும் தமிழர்கள் தான் பூசை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த ராமப்பையன்கிற ஒரு படைத்தளபதி, திருமலை நாயக்கரோட படைத்தளபதி ஒருத்தர் வர்றாரு. அவர் வரும்பொழுது அவர் என்ன சொல்றாரு, நான் தமிழன் கையால் நான் திருநீர் எப்படி வாங்க முடியும், கற்பூர வழிபாடு நான் எப்படி அதை எடுக்கவே முடியாது அப்படின்ட்டு அவர் தான் வலுக்கட்டாயமாக பிற மண்ணினரான பிராமணர்களையும் சமக்கிருதத்தையும் உள்ள அவர் தான் புகுத்தி இருக்கிறார். அதற்குண்டான ஆதாரங்கள் அங்கே பக்கத்தில் இப்பவும் இருக்கிறாங்க. சித்தர் புலிப்பாணி பரம்பரையில் இருக்கிறவங்க ஆசிரமம் வச்சிருக்கிறாங்க. கோயிலுக்கு அடுத்தாற்போலே தான் அவங்களோட ஆசிரமம் இருக்கிறது, திருக்கோயில் இருக்குது. இப்பவும் அந்த சித்தர் புலிப்பாணி ஆசிரமத்திலிருந்து தான் போகரோட சிலையும் கோயிலும் மேலே இருக்குது. பழனியாண்டர் கோயிலுக்கு பக்கத்துல தான் இருக்குது, அதே மலையில தான் இருக்குது. அங்கே இப்பவும் சித்தர் புலிப்பாணி ஆசிரமத்திலிருந்து தான் தமிழர்கள் தான் தமிழ் வழியில தான் பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கீழே திருவாவினன்குடியிலையும் சரி, தண்டாயுதபாணி பழனி தண்டாயுதபாணிக்கும் தமிழில் பூசைகள் இல்லை, தமிழர்கள் பூசையும் அங்கே நடைபெறுவதில்லை. இது எல்லாமே அந்த திருமலை நாயக்கர் காலத்தில் தான் மாற்றப்பட்ட வரலாறு. இதற்கு செப்பு பட்டயங்கள் இருக்கின்றன. ஆதாரமாக நீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு இடத்துல மட்டும் இது மாற்றப்படவில்லை, பல இடங்கள்லையும் மாற்றப்பட வேண்டும். அப்போ இதெல்லாத்தையும் நம்ம எதுக்காக இதை இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லிக் கொண்டு இருக்கிறோம் என்றால், உண்மை வரலாறு தெரிந்தால்தான் தமிழன் ஏற்றம் பெற வேண்டும். ஏன்னா தமிழர்களுடைய உரிமை இன்றைக்கு கோயிலுக்கு உள்ளே போக முடியலை, நுழையலை, வெளியில இருந்தால் ஓதுவார் வந்து வெளியிலிருந்து தான் தமிழை பாட வேண்டியதாக இருக்கிறது. ஸோ கருவறைக்குள்ள உள்ள தமிழனால் நுழைய முடியவில்லை, தமிழ் மந்திரங்களும் உள்ளே ஒலிக்கவில்லை, எல்லாம் கருவறைக்கு வெளியே இருக்கிறது. அப்போ தமிழர்களும் தமிழ் மொழியும் கருவறை தீண்டாமையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் நம்ம உண்மை வரலாறு என்னங்கிறது எதுக்காக தெரியணும்னா, தமிழர்கள் ஏற்றம் பெற வேண்டும், தமிழ் மொழி ஏற்றம் பெற வேண்டும், தமிழ் மொழியில் பூசணைகள் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் முழுக்க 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 அருள் நமக்கு முழுமையான அருள் தமிழர்கள் அனைவருக்கும் கிடைக்கும். ஏன்னா மீனாட்சி அம்மன் பார்க்கும்போது நம்ம திருவிளையாடல் தான் இருக்குது. 64 திருவிளையாடல்களையும் சிவபெருமான் உலகத்திலே எங்கேயும் வரலாறு கிடையாது. கடவுள் மனிதனாக வருவான், மனிதனாக வந்து திருமணம் புரிந்து குழந்தைகளும் பெற்றுக்கொள்வார்கள். இப்படிங்கிறது வரலாறு உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அது தமிழர்களுக்கு மட்டும்தான் உண்டு, தமிழ் நாட்டிற்கு மட்டும்தான் உண்டு, தமிழ் மொழிக்குத்தான் உண்டு. கடவுள் மக்களோடு மக்களாக வந்து பேசிய மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழி ஏற்றம் பெற வேண்டும். கருவறைக்குள்ளே போனால் தான் அருளாற்றலை மக்கள் அனைவரும் முழுமையாக உணர வேண்டும். இதை உணர்வதற்காகத்தான் இந்த பகுத்தறிவு பூர்வமான செயல்களையும் வரலாற்று பூர்வமாக ஆவணங்களையும் எடுத்து சொல்கிறோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்படி எல்லாவற்றையும் நம்ம சிந்திச்சு பார்த்தோம் என்றால் இதுல மத நல்லிணக்கம் இருக்கிறது, பகுத்தறிவு இருக்கிறது, ஆன்மீகம் இருக்கிறது, இருக்கிற விழாவை சிறப்பாக கொண்டாடணுங்கிறது இருக்கிறது. ஆனால் காரணத்தை புரிந்து கொண்டாடும் பொழுது பொய்யால் புனையப்பட்ட கதைகள் எல்லாம் விலகிறோம். முழு பயன் நமக்கு மீனாட்சி அம்மனும் சுந்தரேச பெருமானும் நமக்கு வழங்குவார்கள். அப்படிப்பட்ட ஒரு chithirai thiruvila வை நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்ச்சியோடு இறையருளை பெற வேண்டும் என்று இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் தெய்வீக தேசம் ஊடக அன்பர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.